கியாம நாள் வரும் பொழுது கியாம நாளுடைய அறிகுறி எப்படி இருக்கும் என்றால், மக்கள் சலாம் சொல்லுவார்களாம், ஆனால் அது அவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் சொல்லுவார்களாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் நீங்கள் சலாம் சொல்லுங்கள் என்றார்கள். சலாத்தினுடைய மகிமை என்ன? ஈமான் கொள்ளாதவரை நீங்கள் சொர்க்கம் செல்ல முடியாது. ஒருவரை ஒருவர் நீங்கள் நேசிக்காதவரை ஈமான் கொள்ள முடியாது. ஒருவருக்கொருவர் நீங்கள் சலாம் சொல்லும் வரை நீங்கள் நேசமும் கொள்ள முடியாது. சலாம் சொன்னால் நேசம் வரும், நேசம் வந்தால் ஈமான் வரும், ஈமான் இருந்தால் தான் சொர்க்கம் செல்ல முடியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆனால் மக்களுடைய மனப்பாங்கு எப்படி வருமா? தங்களுக்கு விருப்பமானவர்களுக்கு மட்டும் சலாம் சொல்லுவார்கள், பாவப்பட்ட மக்களை கண்டு கூட அவர்கள் பார்க்க மாட்டார்கள். ஏழை எளிய மக்களுக்கு சலாம் சொல்ல மாட்டார்கள், வசதியில் குறைந்த மக்களுக்கெல்லாம் சலாம் சொல்ல மாட்டார்கள். அவர்களுடைய அந்தஸ்துக்குரியவர்களுக்கு மட்டும் சலாம் சொல்லுவார்கள். அந்தஸ்துக்குரியவர்கள் மட்டும் நோய்வாய்ப்பட்டால் போய் பார்ப்பார்கள். ஏழை எளிய மக்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உண்ண உணவில்லாமல் பட்டினி கிடந்து பசியும் பசியுமாக இருந்து தீராத நோயில் அண்டை வீட்டிலே ஒரு பரம ஏழை இருப்பான். அவனையெல்லாம் பார்ப்பதற்கு மக்கள் தயாராக இல்லை. வசதியில் மிஞ்சியவர்கள் லேசாக ஒரு தலைவலி வந்தாலே ஓடி போய் பார்ப்பார்கள். அதற்குரிய மரியாதையோடு வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு முஸ்லிம் படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு ஒரு 5000 ரூபாய் இருந்தால் அதற்குரிய சிகிச்சை மேற்கொண்டு மருத்துவம் செய்து உயிர் வாழ முடியும் என்கிற அளவுக்கு நோய்வாய்ப்பட்ட மனிதன், அவனை மனிதன் பார்க்கவே மாட்டான். இப்படி பாரபட்சமான நிலைமை, பாரபட்சமான நிலைமை. வசதியுடையவர்களுக்கு மட்டுமே சலாம் சொல்லுவது, தெரிந்தவர்களுக்கு மட்டுமே சலாம் சொல்லுவது, தங்களுக்கு உரியவர்களுக்கு மட்டுமே சலாம் சொல்லுவது, இது நல்ல